காஞ்சிபுரம் மாவட்டம் முழுவதும் பழுதடைந்துள்ள சிசிடிவி கேமராக்களை சீரமைத்து பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் காஞ்சிபுரம் மாவட்ட எஸ் பி சண்முகம் பேட்டி. காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார்சத்திரம் பஜார் பகுதியில் ரூபாய் முப்பது லட்சம் மதிப்பீட்டில் சிசிடிவி கேமரா கட்டுப்பாட்டு அறையுடன் காவல் உதவி மையம் அமைக்கப்பட்டுள்ளது. சுங்குவார்சத்திரம் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் திருட்டு, வழிப்பறி போன்ற குற்ற சம்பவங்களை தடுக்கவும், குற்ற செயலில் ஈடுபடும் குற்றவாளிகளை எளிதில் கண்டறியவும் முப்பது இடங்களில் அதிநவீன சிசிடிவி கேமராக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இதற்கான துவக்க விழா இன்று சுங்குவார்சத்திரம் பகுதியில் ஸ்ரீபெரும்புதூர் உதவி காவல் கண்காணிப்பாளர் உதயகுமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட மாவட்ட எஸ் பி சண்முகம் புதிய காவல் உதவி மையத்தை ரிப்பன் வெட்டி குத்து விளக்கேற்றி தொடங்கி வைத்தார். இதையடுத்து சிசிடிவி கேமராக்கள் கட்டுப்பாட்டு அறையை காவலர்களுடன் ஆய்வு செய்தார். அதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மாவட்ட எஸ் பி சண்முகம், பொதுமக்கள் மற்றும் தனியார் நிறுவனத்தின் பங்களிப்புடன் காவல் உதவி மையம் அமைக்கப்பட்டு முப்பது சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளது. இதில் பதினாறு கேமராக்கள் ஏ என் பி ஆர் தொழில்நுட்பத்துடன் பொருத்தப்பட்டுள்ளது. இந்த வகையான சிசிடிவி கேமராக்கள் வாகன எண்களை துல்லியமாக கண்டறியும் என்றார். மேலும் இந்த மையத்தில் ஒரு காவல் உதவியாளர், இரண்டு காவலர்கள் எப்போதும் பணியில் இருப்பார்கள் என கூறினார். மாவட்டம் முழுவதும் பல லட்சம் ரூபாய் செலவில் பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி கேமராக்கள் பல இடங்களில் பழுதடைந்துள்ளதாக எழுப்பி கேள்விக்கு கூடிய விரைவில் பழுதடைந்த சிசிடிவி கேமராக்கள் அனைத்தும் சீரமைக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் என உறுதியளித்தனர்.
அப்படியே போடுறேன். Okay sir.
Okay. காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார்சத்திரம் இந்த டவுனில் இன்று முப்பது சிசிடிவி கேமராஸ் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். பாரத் எஃப்டிஹெச் அவங்களுடைய பங்களிப்புடனும் பொதுமக்கள் அவர்களுடைய பங்களிப்புடனும் இந்த சிசிடிவி ஹெச் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். இதில் பன்னிரெண்டு கேமரா ஏஎன்பிஆர் கேமரா, வெஹிக்கிளோட நம்பர்ஸு ரொம்ப துல்லியமாகவே இது பண்ணிடும். குற்றங்களை தடுப்பதற்காகவும் நடந்த குற்றங்களை கண்டுபிடிப்பதற்கும் இப்போ எல்லாமே சிசிடிவி கேமராஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. போலீஸ்க்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி ஸ்ரீபெரும்புதூர் மக்கள் பொதுமக்கள் எல்லாருமே அவங்கவுங்களோட வீடுகளிலும் கடைகளிலும் சிசிடிவி கேமராஸ் இன்ஸ்டால் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். அது எல்லாருமே மிகுந்த ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. அனைவருக்கும் எங்களுக்கு இது நன்றி, வணக்கம்.
சார், இந்த மூன்றாவது கண்ணாக கருதப்படுகிறது இந்த சிசிடிவி கேமரா பொருத்தப்படுகிறது சார். ஆனால் சென்ற வருஷம் வந்து நம்ம ஒரகடத்துல பொறுத்துதாங்க ஒரு ஒரு கோடி மதிப்புள்ள இருக்கு. ஆனால் போதிய பராமரிப்பு இல்லாமல் இருக்காது.
கேமரா எதுவும் ஒர்க் ஆகலையா சார்?
ஆஹ் இந்த ப்ராப்ளம் இருந்துட்டு இருக்கு. இப்போ ஒவ்வொரு சிசிடிவி கேமராவுமே லொகேஷன், லேட்டிடியூட், லாங்கிடியூடை பேஸ் பண்ணி சிஸ்டமைஸ் பண்ணுறோம். இப்போ எல்லா இடத்துலையும் அதை பேஸ் பண்ணி எது எது எங்கெங்க ரிப்பேர் ஆயிருக்கோ அது எல்லாத்தையுமே இமீடியட்டாக அட்ரஸ் பண்ணுற மாதிரி டெக்னிக்கல் டீமை நாங்கள் ஃபாலோ பண்ண சொல்லியிருக்கோம். த்ரூ அவுட் காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட் என்னென்ன கேமரா, சிசிடிவி கேமராஸ் எங்கெங்க பிளேஸ் ஆயிருக்கோ அது எல்லாத்தையுமே ஜியோ லொக்கேட் பண்ணி அதில் எங்கெங்க ப்ராப்ளம் இருக்குங்கிறத ரெகுலராக அசஸ் பண்ணுற மாதிரி ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ப்ராப்ளம் இனிமேல் ஃபியூச்சரில் வராது. இந்த கேமராஸும் முப்பது கேமராவுமே கண்டினியூஸாக மானிட்டர் பண்ணுறதுக்காக we are devising a system. கண்டினியூஸாக அந்தந்த ஸ்டேஷனில் என்னென்ன கேமராஸ் இருக்குது, அதோட ஃபங்க்ஷன் எல்லாமே அந்த கன்சர்ன் இன்ஸ்பெக்டர் மானிட்டர் பண்ணுவாங்க. அப்பார்ட் ஃப்ரம் that, சென்ட்ரலைஸ்டாக காஞ்சிபுரம் டிபிஓலேருந்து ஜியோ லேட்டிடியூட் பேஸ் பண்ணி we are doing it. அதை நாங்கள் பண்ணிடுறோம். Thank you.
இந்த போலீஸ் பூத்தில் எத்தனை பேர் சார் ஒர்க்கிங் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க?
ஒரு எஸ்ஐ அண்ட் டூ அதர்ஸ் இருப்பாங்க, பர்மனெண்ட்டாக இருப்பாங்க. They will manage traffic and ஏதாவது எமர்ஜென்சி இருந்தாலும் they will attend it.
Thank you.
Thank you.